October 20. நமது அனுதின மன்னா ஊழியங்களின் வாழ்த்துக்களுடன் இன்றைய நற்செய்தி. தோட்டத்தில். இன்றைய வேத வாசிப்பு ஆதியாகமம் 2ஆம் அதிகாரம் வசனங்கள் 8, 9 மற்றும் 16 முதல் 19 வரை. தேவனாகிய கர்த்தர் கிழக்கே ஏதேன் என்னும் ஒரு தோட்டத்தை உண்டாக்கி தாம் உருவாக்கின மனுஷனை அதிலே வைத்தார். தேவனாகிய கர்த்தர் பார்வைக்கு அழகும் புசிப்புக்கு நலமுமான சகலவித விருட்சங்களையும் தோட்டத்தின் நடுவிலே ஜீவ விருட்சத்தையும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தையும் பூமியிலிருந்து முளைக்க பண்ணினார். வசனம் 16. தேவனாகிய கர்த்தர் மனுஷனை நோக்கி, நீ தோட்டத்திலுள்ள சகல விருட்சத்தின் கனியையும் புசிக்கவே புசிக்கலாம், ஆனாலும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம், அதை நீ புசிக்கும் நாளில் சாகவே சாவாய் என்று கட்டளையிட்டார். பின்பு தேவனாகிய கர்த்தர், மனுஷன் தனிமையாயிருப்பது நல்லதல்ல, ஏற்ற துணையை அவனுக்கு உண்டாக்குவேன் என்றார். தேவனாகிய கர்த்தர் வெளியின் சகலவித மிருகங்களையும் ஆகாயத்தின் சகலவித பறவைகளையும் மண்ணினாலே உருவாக்கி, ஆதாம் அவைகளுக்கு என்ன பேரிடுவான் என்று பார்க்கும்படி அவைகளை அவனிடத்தில் கொண்டு வந்தார். அந்தந்த ஜீவ ஜந்துக்கு ஆதாம் எந்தெந்த பேரிட்டானோ அதுவே அதற்கு பேராயிற்று. குறிப்பு வசனம்: தேவனாகிய கர்த்தர் கிழக்கே ஏதேன் என்னும் ஒரு தோட்டத்தை உண்டாக்கி தாம் உருவாக்கின மனுஷனை அதிலே வைத்தார். ஆதியாகமம் 2:8. என் அப்பா கடவுளுடைய இயற்கையான படைப்புகளில் முகாமிடுதல், மீன்பிடித்தல் மற்றும் மலை ஏறுதல் ஆகியவற்றில் கவனம் செலுத்துவதை விரும்பினார். அவர் தனது தோட்டத்தையும் அதை செப்பனிடுவதிலும் அதிக மகிழ்ச்சியடைந்தார். ஆனால் அது பெரிய வேலையாக தெரிந்தது. அவர் கத்தரித்தல், மண் வெட்டுதல், விதைகள் அல்லது பூக்களை நடுதல், களைகளை எடுத்தல், புல்வெளியை வெட்டுதல் மற்றும் முற்றத்திலும் தோட்டத்திலும் தண்ணீர் பாய்ச்சுதல் ஆகியவற்றில் பல மணி நேரங்களை செலவு செய்தார். அதன் பலன் மிகவும் நேர்த்தியாயிருந்தது. ஒரு நிலப்பரப்பு புல்வெளி, சுவையான தக்காளி மற்றும் அழகான ரோஜாக்கள் என தோட்டம் சிறப்பாயிருந்தது. ஒவ்வொரு ஆண்டும் அவர் ரோஜாக்களை தரையில் நெருக்கமாக கத்தரித்து செப்பனிடுவார். அவைகள் ஒவ்வொரு ஆண்டும் மீண்டும் மீண்டும் வளர்ந்து அவற்றின் நறுமணத்தையும் அழகையும் பரப்புகின்றது.
ஆதியாகமத்தில் ஆதாமும் ஏவாளும் வாழ்ந்து செழித்து தேவனோடு நடந்த ஏதேன் தோட்டத்தை பற்றி வாசிக்கிறோம். அங்கு தேவன் பார்வைக்கு அழகும் புசிப்புக்கு நலமுமான சகலவித விருட்சங்களையும் பூமியிலிருந்து முளைக்க பண்ணினார். சரியான தோட்டத்தில் அழகான இனிமையான மனம் கொண்ட பூக்களும் அடங்கும் என்று நான் கற்பனை செய்கிறேன். ஒருவேளை முட்களில்லாத ரோஜாக்கள் கூட அங்கனம் வளர்ந்திருக்க கூடும். ஆதாமும் ஏவாளும் தேவனை எதிர்த்து பாவம் செய்த பிறகு அவர்கள் தோட்டத்தை விட்டு வெளியேற்றப்பட்டு அவரவர் தோட்டங்களை அவர்களே பராமரிக்கும்படி கட்டளையிடப்பட்டது. அதாவது நிலத்தை உழுது முட்களோடு போராடி பல சவால்களை எதிர்கொண்டு பராமரிப்பதாகும். ஆனாலும் தேவன் அவர்களுக்கு தொடர்ந்து தேவைகளை சந்தித்தார். அவர் வசமாய் நம்மை ஈர்க்கும் அவருடைய இயற்கையின் அழகை மனிதனின் பார்வையினின்று விலக்கவில்லை. தோட்டத்திலுள்ள பூக்கள் நம்பிக்கை மற்றும் ஆறுதலின் அடையாளமாய் திகழும் தேவனின் தொடர்ச்சியான அன்பையும் புதுப்பிக்கப்பட்ட படைப்பை பற்றிய வாக்குறுதியையும் நமக்கு நினைவூட்டிக் கொண்டே இருக்கின்றன. சிருஷ்டிகரை புகழ்வதற்கு எப்போது படைப்பு உங்களை தூண்டியது? படைப்பில் தேவனை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்? அன்புள்ள ஆண்டவரே, உமது படைப்பில் இருக்கும் அநேக நினைவூட்டல்களுக்காய் உமக்கு நன்றி. முட்கள் மத்தியில் வைத்திருக்கும் அழகிற்காகவும் உமக்கு நன்றி.